எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு சமையல் வீடியோலாம் இல்ல, ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு இயற்கை சூழலை தான் நம்ம வந்து இன்னைக்கு ரசிக்க போறோம். தென்பெண்ணை ஆறுல வந்து இந்த வெயில் நாளிலையும் எவ்வளோ தண்ணி போறது பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வெயில் நாள் அப்படின்னாலே எங்கேயுமே குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எங்கேயுமே நிறைய தண்ணி கஷ்டங்கள் இருக்கும். ஆனா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஆறுல வந்து தென்பெண்ணை ஆறுல ஃபுல்லாவே வந்து ஜலம் போயிட்டு இருக்கு. ரொம்பவே அருமையா இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இந்த நவம்பர்ல பாத்தீங்கன்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி ஊரே மூழ்கிற அளவுக்கு, நம்ம ஆத்தெல்லாம் தாண்டி வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போற அளவுக்கு அருமையா வந்து ரொம்பவே வந்து வெள்ளம் வந்து ஜாஸ்தியா போச்சு. அப்பெல்லாம் நம்ம ஐயோ இவ்வளவு கிட்டக்க இருக்கமே அப்படின்னு நினைச்சு பயந்தோம். அந்த அளவுக்கு வெள்ளம் ஓவரா இருந்தது. அதெல்லாம் வடிஞ்சு ஆறு ஃபுல்லா கம்ப்ளீட்டா காஞ்சி மறுபடியும் இப்ப டேம்ல, சாத்தனூர் டேம்ல தண்ணி திறந்து விட்டுருக்கா. ரொம்பவே அருமையா இருக்கு. இந்த இயற்கையை தான் நீங்க வந்து இன்னைக்கு ரசிக்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். அபியப்பா குளிக்கிறதுக்காக வந்திருக்காரு, நானுமே ஆறுக்கு வந்திருக்கேன். எனக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ரொம்ப புண்ணியம் பண்ணின இடம் அப்படின்னு சொல்லணும். அவ்வளவு அருமையா தண்ணி நிறைய போறது. இப்ப அதை தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். எல்லாருமே ஆறுல குளிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்திருக்கா பாருங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒருத்தர் வந்து நடுவுல குளிக்கிறதுக்காக ஒருத்தர் போயிருக்காரு. அவருக்கே வந்து இடுப்பு அளவு அளவுக்கு ஜலம் போயின்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முட்டி முட்டி அளவு கிட்டத்தட்ட தண்ணி போறது பாருங்க. ரொம்பவே அருமையா அப்படியே அதை கிட்டக்க பார்க்கும்போது எவ்வளவு அருமையா போறது பாருங்க. நான் உங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட கிட்ட காமிக்கிறேன். தண்ணி அப்படி எப்படி வளைஞ்சு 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 ரொம்ப அழகா போயின்னு இருக்கு பாருங்களேன். ரொம்பவே அருமையா இருக்கு. அபி அப்பாவும் போற போயிருக்காரப்பா. ரொம்ப நடுவுல போகாதீங்க, அங்கெல்லாம் பள்ளமா இல்லையா, ஆழம் இல்லையா? ஐயோ ரொம்பவே ஜாலியா எல்லாரும் என்ஜாய் பண்றா. இந்த மாதிரி எத்தனை பேர் குளிச்சிருக்கீங்க, எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இயற்கை சூழல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத வந்து நீங்க எல்லாம் வந்து கமெண்ட்ல வந்து கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா இந்த வெயில் நாளையிலயும் இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லா ஆறு ஃபுல்லா போறது. அந்த பக்கம் தெற்கால பக்கம் மட்டும்தான் வந்து கொஞ்சமா போறது. மத்த எல்லா இடங்கள்லயும் பாருங்க, பாலத்துக்கு கீழே ஃபுல்லா பரவலா அகலமான அளவுக்கு ஜலம் போயிட்டே இருக்கு. அப்படியே சிலு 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 சிலுன்னு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு இந்த மாதிரி குளிக்கிற போது ரொம்ப அருமையா இருக்கு. கார்த்தால ஒரு தடவை அபியப்பா வந்துட்டு போயிட்டாரு. இப்ப மறுபடியும் ரெண்டாவது தடவை சாயந்தரம் உங்கள்கிட்ட இந்த இயற்கையை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்திருக்கேன். ஆஹ் இது வந்து இப்போ சமீபத்துல வந்த வெள்ளத்துல பாத்தீங்கன்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு வந்த வெள்ளம் அப்படின்னா பயங்கரமான வெள்ளம், சொல்லவே முடியாது. நாங்கெல்லாம் பயந்து போய் வீட்டையே விட்டு வெளியில காலி பண்ணிட்டு போற அளவுக்கு கிட்டத்தட்ட எல்லாரும் போட்ல வெளியில வாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ தண்ணி வந்து ஊருக்குள்ள வந்துருது.
ஆஹ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிப்பா வந்தது இது மாதிரி?
இதுமாரி வெள்ளம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்தது.
ஆஹ்
அதுக்கப்புறம் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்தது.
ஆமா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நான்லாம் அப்பெல்லாம் பிறக்கவே இல்லை. நான் எழுபத்தி ஆறுல தான் பிறந்திருக்கேன். எழுபத்தி நாலுல இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு என்னப்பா வயசு?
எனக்கு ஆறு வயசு. எனக்கு
அபியப்பாவுக்கு ஆறு வயசுல வெள்ளம் வந்திருக்கு. திரும்பவும் ஐம்பது வருஷம் கழிச்சா
ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்று சரியான வெள்ளம்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பவும் பாருங்க, எழுபத்தி நாலு திரும்பவும் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுபடியும் இப்ப வந்து இந்த மாதிரி தண்ணி வெள்ளமா வந்திருக்கு. இயற்கை எப்பவுமே ரசிக்கக்கூடியதுதான். இயற்கையோட யாருமே வந்து நம்ம எல்லாம் போட்டி போடவே முடியாது. ஆனா அதே சமயத்துல நம்ம எந்த அளவுக்கு ரசிக்கிறோம், எந்த அளவுக்கு ஜாலியா என்ஜாய் பண்றோம், ரொம்பவே அருமையா இருக்கு. நிலத்தடி நீர் எல்லா இடங்கள்லயுமே இந்த ஏப்ரல் மேல பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லை, குடிக்கிறதுக்கு நிலத்தடி நீர் இல்லை அப்படின்னு வறண்டு போனதுனால நிறைய இடத்துல போர் போட்டா தண்ணியே வராது. ஆனா நாங்க இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஆறு ரொம்ப பக்கமா இருக்கு அப்படிங்கிறதுனால ஆஹ் நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போர் போடாமலே எங்களுக்கு பைப்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த போர்ல இருந்து தண்ணி வெளியில வரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். சூப்பரான ஒரு இயற்கையான அருமையான ஒரு சூழல் இது. இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு எத்தனை பேர் பிடிக்கும்? திருக்கோவிலூர்ல தென்பெண்ணையாறுல இந்த மாதிரி தண்ணி போறது. எப்பவுமே ஒரே மாதிரி குக்கிங் வீடியோ இல்லாம இந்த மாதிரி இயற்கையை ரசிக்கணும், விளாக் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு நம்மளோட வியூவர் வந்து அடிக்கடி கேட்டுட்டே இருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்காகவே இன்னைக்கு வந்து ஆறுக்கு வந்திருக்கேன் இந்த வீடியோ எடுக்க. பாருங்க தண்ணி என்ன அருமையா பிறண்டு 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 எவ்வளவு சூப்பரா போறது. இந்த மாதிரி பண்ணும்போது தண்ணியில வந்து என்ன சொல்றது, தம்பட்டம் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவா தண்ணியில இறங்கி. இந்த மாதிரி நிறைய பேர் பாருங்க ரொம்ப ஜாலியா ஒவ்வொரு இடத்துலயும். அந்த சைட்ல எல்லாம் நிறைய பேர் லேடிஸ் எல்லாம் குளிக்கிறா, இந்த பக்கம் ஜென்ஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருக்கா. மேல வந்து இது வந்து பைபாஸ் பாலம், பாலத்துக்கு மேல வந்து நிறைய வண்டி, காரு, லாரி இதெல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லா இடங்கள்லயும் மணல் தெரியாத அளவுக்கு ஃபுல்லா தண்ணி போறது. லாஸ்ட்ல மட்டும் கொஞ்சமா மணல் அந்த சைடு மட்டும் இருக்கு.
டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றாம் தேதி அன்னைக்கு, அதாவது நவம்பர் மாதம் கடைசி சரியான மழை, இருபத்தொம்போது முப்பதெல்லாம் விடாமல் மழை பெஞ்சுனே இருந்தது. ஆனால் இவ்வளோ தண்ணி வரும் யாருக்கும் தெரியாது. நவம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு சொல்லிருக்கான், இருபதாயிரம் கரண்டி திறந்து போகணும்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் இருக்க இருக்க பார்த்தா ரெண்டு லட்சம் கரண்டி திறந்துட்டாங்க.
இருபதாயிரம் கண்ணாடின்னு சொல்லி ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணி திறக்கவே இந்த ஆறு வந்து ரொம்பி வழிஞ்சு
ஆமாம், என்ன ஆயிடுது, இந்த மாரி ஆறு வந்து பொங்கி போய் நாங்களாம் அங்கே இருக்கோம், அந்த கரையெல்லாம் முழுகி போய் ஊர் உள்ளே வந்து பஸ்ஸு போகிற ரோடு இருக்கு பாருங்க, அந்த ரோடெல்லாம் தண்ணி வந்துடுது. எங்கள் வீட்டெல்லாம் தண்ணி, ஃபுல் தண்ணி.
இந்த ஆறுக்கும் எங்கள் வீட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்கும், முந்நூறு அடிக்கு மேலே இருக்குது, முந்நூறு அடி இருக்கும் கீழே இங்கேருந்து.
நூறு அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு இரநூத்தம்பது அடி அவ்வளவுதான் இருக்கும்.
அதையும் தாண்டி ரோடுக்கே வந்துருச்சு. டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத நாள்.
ஆண்டி பாம்பு.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பைப் தெரியும் இல்லையா? இந்த பைப் தான் வந்து இந்த ஆறுல தான் போர் போட்டு எங்களுக்கெல்லாம் வந்து ஊருக்குள்ள கிராமங்களுக்கெல்லாம் குடிக்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல போர் போட்டிருக்கா பாருங்க. இந்த போர்ல இருந்து தான் எங்களுக்கு குடிக்கிற தண்ணியே வருது. ஃப்ரெஷ்ஷான வாட்டர். நாங்க எப்பவுமே மினரல் வாட்டர் யூஸ் பண்றது இல்ல. இந்த மாதிரி ஆறுல போர் போட்டு அந்த தண்ணி தான் வந்து நமக்கு பயன்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து குளிக்கிறது, குடிக்கிறது எல்லா யூஸ்க்குமே பயன்படுத்தக்கூடிய நல்ல அருமையான வந்து பெண்ணையாற்று தண்ணி. இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழல் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே அமையாது. உண்மையிலே இது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லணும். இந்த தண்ணி போற அழகை பார்த்து நீங்களாம் ரசிச்சிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இதை தொடர்ந்து நம்ம ஆத்துல வந்து தோட்டத்துல என்னெல்லாம் பூக்கள் செடியெல்லாம் பூத்திருக்கு அப்படிங்கிறதையும் அந்த கார்டனையும் நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் இதோட கண்டினியூஷனா நம்ம வந்து பார்க்கலாம். காத்து பயங்கரமா அடிக்கிறது இல்ல, காதுக்குள்ளெல்லாம் மொயின்னு ஒரு சத்தம். ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, அப்படியே தப்புன்னு தண்ணிக்குள்ள குதிக்கணும் போல இருக்கு.
நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில், அதாவது நம்பாத்துலேயே வந்து தொட்டியில் வந்து நான் அந்த மாதிரி வாடாமல்லி வந்து நிறைய விதை போட்டிருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அது எல்லாமே வந்து இந்த மாதிரி அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நான் அந்த வீடியோ வந்து ஈவினிங்கில் எடுக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் வெயிலும் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாம் லைட்டாக அப்படி வாடின மாதிரி இருக்குது. காத்தால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பனியும் ஒரு மாதிரி கிளைமேட் நல்லா இருக்கும்போது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலையை மேலே தூக்கிட்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம சாமிக்கு வைக்கிற பூக்கள் எல்லாமே வந்து இந்த வாடாமல்லியில் வேஸ்ட் பண்ணாமல் இதையே வந்து அப்படியே வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா காய வச்சு உதுத்து அதையே வந்து நம்ம போடுற போது திருப்பி எல்லாமே அழகாக வாடாமல்லி திருப்பி வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி செடிகள் முளைச்சிரும். எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். தொட்டியில் தான் வந்து நான் இதை வளர்த்துருக்கேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட சின்ன செடியாக இருக்கிற போது நான் சொன்னேன். இப்போது நிறைய மொட்டுக்கள் வச்சு அழகாக நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வாடாமல்லி வந்து பார்க்குறதுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை நான் வந்து பூக்களெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்த க்ரோத் வந்து உங்களுக்கு திரும்பவும் வரும். நல்லா வந்து பெரிய பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே பெரிய பூ. பூ வந்து ரொம்ப முத்திருது அப்படின்னா இந்த மாதிரி லேசான ஒரு வெள்ளை வெள்ளையாக ஒன்று வருது இல்லையா, இந்த மாதிரி வந்துருதுன்னா பூ வந்து நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக விளைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து பறிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் வெயிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து லேசாக தோண்ட மாதிரி இருக்குது. ரெண்டு நாள் கிட்ட நான் வந்து அபியாத்துக்கு ஊருக்கு போனதுனால கொஞ்சம் செடியை வந்து சரியாக பராமரிக்க முடியல. அபியப்பா தான் அப்பப்போ பார்த்து பார்த்து தண்ணி விடுவார். நான் இருக்கேன் அப்படின்னா கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளையுமே வந்து தண்ணி தெளித்து தெளித்து விட்டுட்டு அது இல்லாமல் செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா வந்து வாங்கி பறிச்சுட்டு அதை வந்து நட்டு வச்சு திருப்பி அது வந்து தொட்டியில் வளர்ந்துருக்கு. இது வந்து மூலிகை குளியல் பொடியில் பார்த்துருப்பீங்க மாசிப்பத்திரி. இதுவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் வந்து நான் வந்து எல்லாத்தையும் தொட்டியில் வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது தரையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே புதினா. வாங்கின புதினா எல்லாமே வந்து ஒரு கட்டு புதினா வாங்கியிருந்தேன். அந்த புதினா எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இலைகளெல்லாம் பறிச்சுட்டு கையோடு இந்த மாதிரி தரையில் வந்து நட்டு நட்டு வச்சுட்டு அது எல்லாமே வந்து வளர ஆரம்பிச்சிடுது பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கிட்ட இருக்கும். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதே வந்து நமக்கு மழை நாளாக இருந்ததுன்னா அப்படியே கடகடன்னு ஒரு மாதிரி தம தமன்னு நன்னா வந்து ஃபுல்லாக வளர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி புதினா வாங்கினீங்க அப்படின்னா அதை வந்து நட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அடுத்தது ஏற்கனவே வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி மாசி பத்திரி வந்து ஃபுல்லாகவே இது எல்லாமே வந்து நான் வந்து இப்போ திரும்பவும் கட் பண்ணி எடுத்துகிட்டு சாமிக்கு கட்டி வச்சிடணும். அப்போ தான் திருப்பி அடுத்த க்ரோத் வரும். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். கூடவே துளசி செடியும் இருக்குது. ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பட் அதுவே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதில் தான் நான் வந்து மூலிகை குளியல் பொடி போட்டிருப்பேன் இல்லையா, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு தொட்டியில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரெண்டு வேளையும் தண்ணி தெளித்து தெளித்து விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வந்துடும். நீங்கள் வாங்கும்போது கடையில் வாங்கினா கூட மாசி பத்திரி இந்த மாதிரி மொத்தமாக இருந்தது அப்படின்னா அதில் ஒரே ஒரு எணாக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனான குரோத் உள்ளது, அந்த காம்புகள் மொத்தமாக இருக்கிறத பறிச்சிட்டிங்க அப்படின்னாலே அது வந்து நட்டு வச்சுட்டா சூப்பராக வந்துடும்.
இது எல்லாமே வந்து மாசிப்பத்திரி. அதுக்கப்புறம் வந்து கருந்துளசி, இது ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரக்கூடிய கருந்துளசி. அதுக்கப்புறம் இதில் வந்து நான் உங்களுக்கு பகல்லையும் எடுத்து இதோட வீடியோவை காமிக்கிறேன். இது வந்து சங்குப்பூ, நீல நிற சங்குப்பூ வந்து விதை போட்டு அதுக்கப்புறம் வளர்ந்து இப்போ நிறைய வந்து ஒரு நாளைக்கு பத்து பூ கிட்ட பூக்க ஆரம்பிக்கிறது. நான் இப்போ ஈவினிங்கில் எடுக்கிறதுனால செடி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி தோன்றுறது. இதில் இருந்த ஒரு வாடாமல்லி செடியுமே வந்து கொஞ்சம் வாடி போயிடுத்து. இது ஃபுல்லாகவே வந்து சங்குப்பூ செடி. நான் உங்களுக்கு பூக்களோடு சேர்ந்து அடுத்ததுமே அது வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து நம்மளோட காம்பவுண்டில் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் இந்த மாதிரி வாடாமல்லி செடி விதை போட்டது தான். ஒரு தொட்டி போ ஒரு தொட்டியில் போட்டிருந்ததே வந்து ரெண்டு மூணு இடத்துல எடுத்து எடுத்து நட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் ரெண்டு மூணு செடிகள் இருக்குது, கூடவே புல்லெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இதில் பூ பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த இந்த மாதிரி சங்குப்பூ செடி தான். இதுலேயும் வந்து சங்குப்பூ விதை போட்டிருந்தேன். இதே மாதிரி நீல நிற சங்குப்பூ. இது ரொம்ப ரொம்ப இந்த சங்குப்பூ வந்து மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்கிறா எல்லாரும். அது மட்டும் இல்லாமல் சுவாமிக்கு வைக்கிறதுக்கு விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அது சங்குப்பூ வந்து அம்பாளுக்கும் ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. பெருமாளுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பூ சங்குப்பூ, நீல நிற சங்குப்பூ. இதில் வெள்ளை கலரில் ஒன்று இருக்குது, அதுவும் வந்து நம்ம வாங்கி வைக்கணும். இதெல்லாமே இந்த டேபிள் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய செடி இது. அடுத்தது மல்லி செடியை வந்து நீளமாக வந்ததுனால இந்த மாதிரி எப்படி பதியம் போடுறதுன்றது நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சில வீடியோவில் வந்து ஏற்கனவே நான் நிறைய வீடியோ பார்த்த சில வந்து கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி ஒரு செடியை வந்து நம்ம வளர்ந்து வரும்போது இன்னொரு தொட்டியில் அப்படி வளைச்சி வச்சு அது மேலே மண் போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த மல்லி செடி வந்து ரெடி ஆகிடும். இது வந்து மல்லி செடி. அதுக்கப்புறம் வந்து குப்பை மேனி, இதுவும் வந்து இந்த குளியல் பொடியில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். குப்பை மேனி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வந்து இதிலே வந்து விதைகள் வர ஆரம்பிச்சிடும். இந்த இலைகளெல்லாம் பறித்து எடுத்துடும் அப்படின்னா அடுத்தது வந்து துளுக்க ஆரம்பிச்சிடும். இதையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம குளியல் பொடியில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், இது என்ன செடின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மொட்டுகள் பாருங்கள் இந்த மாதிரி அரும்பு அரும்பாக வைக்கும். இப்போ வந்து நிறைய இந்த பழைய தழைகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த மொட்டுக்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு கொடுத்து எதுவுமே வாங்கினதில் அரிசி பருப்பு களையிற தண்ணி, அதுக்கப்புறம் வாழைப்பழ தோலை வந்து தண்ணியில் நல்லா வந்து அரிசி பருப்பு களையிற தண்ணியில் ஊற போட்டுட்டு அது எல்லாத்தையும் நல்லா வந்து கையால் மேஷ் பண்ணி ஒரு மாதிரி கரைச்சிட்டு, இல்லைன்னா வாழைப்பழ தோலை மிக்சியில் அரைச்சி அதை தான் வந்து நான் இந்த செடிகளுக்கு உரமாகவே கொடுக்குறேன். டெய்லியே ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கொடுத்துருவேன். டெய்லி வந்து அரிசி பருப்பு களையிற தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். இலையை விட மொட்டுகள் நிறைய இருக்குது பாருங்கள். பழைய பழுத்த இலைகளாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கலர் கம்மியாக இருக்கிற இலைகளை கட் பண்ணிட்டோம்னா அடுத்தது ஃப்ரெஷ்ஷான துளிர் வர ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு களையிலையுமே நிறைய வந்து மொட்டுகள் வச்சுருக்கு பாருங்கள்.
இந்த பூ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த செடியோட பூ. நான் உங்களுக்கு அப்போ வந்து காமிச்சதில் வந்து என்ன பூன்னு தெரியல, இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். ஆனால் எப்படி இருக்குங்கிற பூவை காமிக்கல, இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வாசனையுமே பார்த்தீங்கன்னா லேசான ஒரு நொணா பூ மல்லிப்பூவில் இருக்கிற வாசனை இருக்குது. இந்த பூ வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. விருட்சி பூ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. கீழே களையில் அடுத்தது உடனே வந்து ஒரு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கொத்தா இட்லி பூ அப்படின்னு சொல்லுவா, இல்லை விருட்சி பூன்னு சொல்லுவா, வெள்ளை கலரில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வாசனை இருக்குது. ஆக்சுவலாக விருட்சி பூவில் வந்து வாசனை இருக்காது, இந்த பூவில் வந்து வாசனை இருக்குது. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா மல்லி. இப்போ தான் வந்து சம்மருங்கிறதுனால நிறைய கட் பண்ணியும் விட்டுருக்கேன். அடுத்தடுத்து பதியமும் போட்டிருக்கேங்கிறதுனால இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கிறது பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு நாளைக்கு பத்து பூ அந்த மாதிரி நிறைய பூக்கள் வந்து பறித்து எடுத்தாச்சு. இதுக்கும் வந்து அரிசி பருப்பு களையிற தண்ணி, அதுக்கப்புறம் ஆட்டோட உரம், மாட்டோட எருவு, இதெல்லாமும் தான் வந்து இதுக்கு வந்து இந்த செடிக்கு வந்து கொடுக்குறேன். அது பாருங்கள், இதுலேயும் பழைய இலைகளெல்லாம் கட் பண்ணினதுக்கப்புறம் நிறைய வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பழுத்துருது அப்படின்னாலே அந்த இலைகளெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுடணும். ரொம்ப பெரிய ஹைட்டாக க்ரோத் போயிடுது அப்படின்னா அதையுமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா மல்லி வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கிற செடியிலையும் இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள் மல்லி. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சங்குப்பூ நிறைய பூத்துருக்கு பாருங்கள். நேற்று வந்து வெறும் செடி மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ வந்து ஒரு செடியில் வந்து இந்த மாதிரி நிறைய பூக்கள் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து அப்படியே காம்பவுண்டு மேலே மற்ற செடிகள் மேலெல்லாம் படர்ந்து நிறைய போயிருக்கு. உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து பூக்கள் இருக்குது. வெள்ளை கலர் சங்குப்பூ இப்போ வந்து கலர் கலராக இதில் வர ஆரம்பிச்சிருக்கு. நீல நிறம், வெள்ளை நிறம் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. இது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பெருமாளுக்கு எல்லா சுவாமிக்குமே வைக்கலாம். இருந்தாலுமே இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது சங்குப்பூ அப்படிங்கிறது வந்து. இந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து தும்பப்பூ, மருதாணி பூ, சங்குப்பூ இதெல்லாம் வந்து கடைகளில் காசு கொடுத்தாலும் கிடைக்காத பூ. அதனால் நம்ம வந்து விதை போட்டு இந்த மாதிரி செடி வளர்த்தோம் அப்படின்னா டெய்லி நம்ம பறித்து வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து வேறு ஒரு vlog வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.